சொற்ப சம்பளம் 5000 6000 தான் சம்பளம். இன்னைக்கு நீங்க வந்து அரசு மருத்துவமனைக்கு போனீங்கன்னா சுத்தமத்தமா இவங்க வந்த பிறகு அந்த அரசு மருத்துவமனை தூய்மையா காட்சி அளிக்குது. இப்ப அதுக்கு முன்னாடி ஒரு சிறுநீர் கழிக்கணும்னா, ஒரு இயற்கை உபாதை கழிக்கணும்னா அங்க நீங்க வந்து போக முடியாத மூக்க பொத்திட்டு போற சூழ்நிலை தான் அரசு மருத்துவமனை இருக்கு. இன்னைக்கு இவங்க வந்து கொத்தடிமைகளா இந்த அரசு வச்சிருக்கு. அவங்களுக்கு வந்து 5000 6000 சம்பளம், சொற்ப சம்பளம் தான். ஆனா வந்து தொழிலாளர் ஆணையத்தை கேட்கும் பொழுது இன்னைக்கு குறைஞ்சபட்ச ஊதிய சட்டம் கூட அவங்களுக்கு வந்து ஊதியம் வழங்கப்படுறதில்லை. அவங்களுக்கு துணி மாத்திரத்துக்கு கூட ஒரு இந்த அரசு மருத்துவமனையில அவங்களுக்கு ஒரு ஓய்வறை கழிப்பறை கிடையாது. அவங்களுக்கு சரியான சாப்பிடுற இடத்துக்கு கூட ஒரு இடம் கிடையாது. அரசு மருத்துவமனைகளில ஒரு பெண் ஊழியர்கள் வந்து துணி மாத்துறதுக்கு கூட வசதி இல்லை. இதை எதிர்த்து அவங்க தொழிற்சங்கமா நாடி போனா பொதுமக்கள்கிட்ட கை விட்டு வாங்கிட்டாங்க, அவங்க வந்து தவறா நடந்துக்கிட்டாங்க அப்படின்ட்டு வேலை நீக்கம் செய்யற ஒரு அவல நிலை தான் இந்த அரசு வந்து செயல்படுது. இந்த ஊழியர்களை வந்து சரியான சம்பளத்துடன் வந்து நிரந்தர ஊழியரை ஆக்கணும். இந்த பிரச்சார இயக்கத்தோட நோக்கம் என்னன்னா, இந்த பிக்சட் ஊழியர்களை நிரந்தர ஊழியர்களா ஆக்கணும்.